ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது. பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. தத்வாமனம் ரூபம் அவர்தத அவர்தத அத்புதம் ஹரேரனந்தஸ்ய குணத்ரயாத்மகம் பூகம் திசோர் தியௌர் விவரா பயோதயஸ் திர்யன் நிருதேவா ரிஷயோ யத் ஆசத. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். வரம்பற்றவரான பரமபுருஷ பகவான் பூமி, கிரக அமைப்புகள், ஆகாயம், திசைகள், அநேக பிரபஞ்ச துவாரங்கள், கடல்கள், சமுத்திரங்கள், பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள், தேவர்கள் மற்றும் சிறந்த புண்ணிய புருஷர்கள் ஆகியவை உட்பட பிரபஞ்சத்திலுள்ள அனைத்தும் அவரது திருமேனியில் அடங்கும் வரை வளர்ந்து கொண்டே போனார். வாமன வாமன தேவருக்கு பலிமகாராஜா தானம் கொடுக்க விரும்பினார். ஆனால் பிரபஞ்சத்திலுள்ள அனைத்தும் பகவானின் உடலுக்குள் அடங்கிவிடும் விதத்தில் பகவான் தமது உடலை விரிவடையச் செய்து ஏற்கனவே அனைத்தும் அவரது உடலுக்குள் அடங்கிவிட்டது என்பதை பலிமகாராஜாவுக்கு அவர் காட்டினார். உண்மையில் பரமபுருஷ பகவான் அனைத்திலும் பூரணமானவராக இருப்பதால் அவருக்கு யாராலும் எதையும் கொடுக்க முடியாது. சில சமயங்களில் பக்தர் ஒருவர் கங்கையில் கங்கை நீரையே அர்ப்பணம் செய்வதை நாம் காண்கிறோம். கங்கையில் நீராடிய பின்னர் பக்தர் உள்ளங்கை நிறைய கங்கை நீரை எடுத்து அதை கங்கைக்கே திரும்பவும் அர்ப்பணம் செய்கிறார். உண்மையில் உள்ளங்கை அளவு நீரை ஒருவர் கங்கையிலிருந்து எடுக்கும்போது கங்கை எதையும் இழந்து விடுவதில்லை. அதை போலவே பக்தர் ஒருவர் உள்ளங்கை அளவு நீரை கங்கைக்கு அர்ப்பணம் செய்யும் போதும் அதனால் கங்கை எந்த விதத்திலும் அதிகமாகி விடுவதும் இல்லை. ஆனால் இவ்வாறு அர்ப்பணம் செய்வதால் அவர் கங்கை தாயின் பக்தர் என்று போற்றப்படுகிறார். அதுபோல பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நாம் நிவேதனம் செய்யும்போது நிவேதனம் செய்யும் பொருள் நமக்கு சொந்தமானதும் இல்லை. பகவானின் செல்வத்தை அது வளப்படுத்துவதும் இல்லை.
ஆனால் தன்னிடம் உள்ளதையெல்லாம் ஒருவன் கொடுத்து விடுவானாயின் அவன் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பக்தனாகிறான். இது சம்பந்தமாக ஒரு உதாரணம் கொடுக்கப்படுகிறது. ஒருவரது முகம் மலர் மாலையாலும் சந்தனத்தாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தால் அந்த முகம் கண்ணாடியில் பிரதிபலிக்கும் போது தானாகவே அது அழகாக காணப்படுகிறது. பரமபுருஷ பகவானே அனைத்திற்கும் ஆதி மூலமாவார். நமக்கும் அவர்தான் ஆதி மூலம். ஆகவே பரமபுருஷ பகவான் அழகுபடுத்தப்படும் போது எல்லா ஜீவராசிகளும் பக்தர்களும் தானாகவே அழகுபடுத்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.